ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
நேயர்களே, விக்னா முங்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது உளுந்து, பிளாக் கிராம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. மினுமு என்று தெலுங்கு பாஷையிலே உளுந்துக்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். மாஷா என்று வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. இந்த விக்னா முங்கா என்கின்ற உளுந்து ஒரு அற்புதமான உடலுக்கு உரமூட்டியாக, ஒரு டானிக் என்கின்ற வகையிலே நியூட்ரிட்டிவ் என்கின்ற சத்தூட்டம் தருகின்ற ஒரு உணவாக பயன் தருகிறது. ஒரு கேலக்டோகோக் என்கின்ற வகையிலே மாதருக்கு பால் பெருக்கியாக இது பயன் தருகிறது. ஒரு அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே ஆண்கள் இந்த உளுந்தை சற்று அதிகமாக பயன்படுத்துகின்ற நிலையிலே விந்து உற்பத்தியை அதிகப்படுத்துகிறது, விந்துவினுடைய எண்ணிக்கையும் பயணத்தன்மையையும் மிகுதிப்படுத்துகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இந்த உளுந்து உண்பதற்கு சுவையான ஒன்றாக விளங்குவதனாலே இந்த உளுந்து மாவை எடுத்து அதனோடு தேன் கலந்து அவ்வப்போது சாப்பிடுவதனாலே உடலுக்கு பலம் தருவதாக திகழ்கிறது. ஒரு தேக்கரண்டி உளுந்தை இரவு நேரத்திலே ஒரு டம்ளர் நீரிலே ஊற வைத்துவிட்டு காலையிலே அந்த தண்ணீரை குடிப்பதனாலே சிறுநீரக தாரையை பற்றிய தொல்லைகள் அத்துணையையும் போக்கக்கூடிய அற்புதமான உணவு உணவிலே மருந்தாக இந்த உளுந்து விளங்குகிறது. அன்பான நேயர்களே, பிளாக் கிராம் என்று சொல்லக்கூடிய கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத கருப்பு உளுந்து ஒரு அற்புதமான புரத சத்துவத்தையும் இரும்பு சத்துவத்தையும் சுண்ணாம்பு சத்துவத்தையும் பாஸ்பரஸ் மெக்னீசியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களையும் உள்ளடக்கியதாக விளங்குகிறது. இதை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு நெர்வைன் டானிக் என்கின்ற வகையிலே நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் மூளை நரம்புகளுக்கு நலம் தந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவதாக விளங்குகிறது. ஒரு ரெஃப்ரிஜரண்ட் என்கின்ற வகையிலே உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. எம்மனகோக் என்கின்ற வகையிலே மாத விலக்கை ஒழுங்கு செய்கிறது. கேலக்டோகோக் என்கின்ற நிலையிலே பால் பெருக்கியாக இது விளங்குகிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற நிலையிலே காம விருத்தினியாக விந்து உற்பத்தியை அதிகப்படுத்துவதாக இது திகழ்கிறது. அந்த வகையிலே இந்த உளுந்தோடு எலட்டேரியா காடுமோம் என்று சொல்லக்கூடிய ஏலம் சேருகின்ற பொழுது ஏலம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தன்னுடைய மருத்துவ குணத்தை தூண்டக்கூடிய ஒரு நிலையை இது பெற்றிருக்கிறது. உள் உறுப்புகளை தூண்டக்கூடிய வசதியை இது பெற்றிருக்கிறது. அதோடு கூட நல்ல மணத்தையும் சளியை முறிக்கக்கூடிய தன்மையையும் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாய்வு அகற்றியாகவும் ஏலம் விளங்குகிறது. இந்த நிலையிலே ஏலமும் சரி உளுந்தும் சரி இரண்டையும் சேர்த்து வெல்லத்தோடு சேர்த்து இது போல களியாக கிளறி பருவம் வந்த பெண்களுக்கு, குறிப்பாக முதலிலே பருவம் எய்திய பெண்களை ஒரு பத்து நாட்களுக்காக பச்சை பந்தலிட்டு முற்றிலும் ஓய்வு தந்து அவர்களை உட்கார வைத்து அவர்கள் விரும்புகின்ற உணவையெல்லாம் தந்து உடைகளையெல்லாம் தந்து நகை நட்டுக்களையெல்லாம் அவர்களை போட்டு அலங்கரித்து மகிழ்விப்பது வழக்கம். அந்த நேரத்திலே அன்றாடம் இந்த உளுந்து களியை கொடுப்பதனாலே த பெல்விக் மசில்ஸ் என்று சொல்லக்கூடிய இடுப்பு இடுப்பை சார்ந்த தசை பகுதி இந்த மாத விலக்கினாலே பலவீனப்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட பலவீனத்தை போக்கக்கூடிய நல்ல உணவாக இது விளங்குகிறது. பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு மனோ தைரியத்தை தரக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. மாத விலக்கு கண்ட மற்ற பெண்கள் எல்லாரும் அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்ளுகின்ற நிலையிலே அவர்களுக்கு இடுப்பு இடுப்பு வலியை போக்கக்கூடிய பலம் தரக்கூடிய ஒன்றாக இந்த கருப்பு உளுந்து வெல்லம் ஏலம் திகழ்கிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.